இப்போ நீங்கள் பார்க்குற தோட்டம்தான் கேந்தி பூ சாகுபடி. இந்த பூவுக்கு ஆட்கள் அதிகம் தேவைப்படாது. இதை சாகுபடி செய்வது எப்படின்னு விளக்கம் பார்க்கலாம். அம்மா வணக்கம்மா. இந்த கேந்தி பூ சாகுபடி எப்படி பயிரிடுதுன்னு சொல்லுங்களேன்.
சாகுபடி பயிர் எங்கே இது ஒரு முறை நல்லா வருது, ஒரு முறை சரியாக வரல. எல்லாத்தையும் தான் பார்க்கணும். என்ன பண்ணுறது, விவசாயம் பண்ணுறோம் நாங்கள். மல்லி முல்லை எல்லாத்தையும் வச்சுங்கிறோம்.
விலை நிலவரம் எப்படிம்மா இருக்குது?
எங்கே போகுது விவசாய பயிர் வைக்கிறோம். இதுனா ஒன்று முன்னேறலான்ட்டு வச்சு, இதுனா ஒன்று கஷ்டப்பட்டு இது பண்ணலான்னு பார்த்தோம். இதுவும் எங்களுக்கு நஷ்டம்தான் கொடுக்குது எல்லாமே.
இப்போ விலை எப்படிம்மா போகுது?
விலை எங்கே போகுது? 20 ரூபா போகுது.
ம்.
ரேட் அவ்வளோதான் போகுது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பூ பறிக்கிறீங்கம்மா?
ஒரு நாளைக்கு பெருக்கிறோம் 50 கிலோ 60 கிலோ பெருப்போம்.
ஒரு கிலோ என்ன விலைம்மா போகுது?
ஒரு கிலோ 20 ரூபா போகுது.
ம்.
ஒரு கிலோ 20 ரூபா போகுது. என்ன பண்ணுறது, நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். இதுதான் இது
இரு இரு. இது இரு.
போதுமான வருமானம் எங்களுக்கு
இது உங்களுக்கு போதுமான வருமானம் இருக்குதாம்மா?
பத்தலையே. இது எங்கேருந்து செலவு, பூச்சி ஆளுக்கு எல்லாத்துக்கும் போய் நாங்கள் கஷ்டப்படுறதெல்லாம் போய் எதுவுமே லாபமே கிடைக்காது இதில்.
இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வருமானம்மா கிடைக்குது?
ஒரு நாளைக்கு 500 600 அப்படி தான் கிடைக்கும்.
ம். எப்படிம்மா பயிரிடுது?
நாற்று வாங்கியாந்து நடணும். போதை ஓட்டி நாற்று விலை வந்து ஒரு நாற்று வந்து 3 ரூபா 4 ரூபான்றாங்க.
நாற்று விலை எவ்வளோம்மா? ம்.
அது வாங்கியாந்து நம்ம நட்டு போதை ஓட்டி நட்டு பயிர் பாதுகாப்பாக பண்ணி நம்ம இது பண்ணி பார்க்கணும்.
ம். ம்.
இது பூச்சி இறங்காம இது புல்லு இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம பாதுகாப்பாக பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணோம்.
ம்.
பண்ணால் தான் நம்ம ஒரு ரூபா சம்பாதிக்க முடியுன்ட்டு நம்ம விவசாயத்தையே தான் நம்பி நாங்கள் இருக்கிறோம், பயிரிடுறோம்.
சரி.
எங்கள் ஊர் காந்தி நகர். என் பேர் லக்ஷ்மி.
ம். ம்.
நாங்கள் இதை மல்லி வச்சுங்கிறோம், முல்லை வச்சுங்கிறோம், அப்புறமா இந்த பயிர் வைக்கிறோம், கத்திரிக்காய் நடுறோம்.
ம்.
ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணிக்கினே தான் இருக்கிறோம். என்ன பண்ணுறது, எதுலேயுமே ஏதாவது ஒன்று லாபம்.